NEET தேர்வில் தமிழக அளவில் நான்காம் இடம் உட்பட தேசிய தரவரிசைகளில் முன்னணி இடங்களை பிடித்து கோவை மாணவர்கள் சாதனை. மன அழுத்தம் இல்லாமல் படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் என நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் தகவல். அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள், சித்தா, ஆயுர்வேதா மற்றும் கால்நடை மருத்துவ படிப்புகள் உள்ளிட்ட மருத்துவத்துறை சார்ந்த அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு என்டிஏ சார்பாக நீட் தேர்வு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே நான்காம் தேதி நடந்து முடிந்தது. இந்நிலையில் தேசிய அளவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நீட் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் கோவையை சேர்ந்த மாணவ மாணவிகள் தேசிய அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேசிய அளவில் தரவரிசையில் முன்னிலை பெற்று கவனம் ஈர்த்துள்ளனர். அதன்படி கோவை மண்டலத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்களான கார்த்திக் விஜயராஜா தேசிய அளவில் அறுபத்தி மூன்றாவது இடத்தையும் மாநில அளவில் நான்காம் இடத்தையும் பிடித்து அசத்தியுள்ளார். இந்நிலையில் இதேபோல கோவை மண்டல அளவில் நீட் தேர்வில் சாதித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா கோவை காந்திபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் கோவையை சேர்ந்த வயதான தம்பதியினர் தங்களது பேரன் மருத்துவர் படிக்க செல்வதை அறிந்து மேடையிலேயே கட்டி அணைத்து முத்தமிட்டனர். இது காண்பவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதேபோல ஒவ்வொரு பெற்றோர்களும் மேடையில் ஏறி தங்களது மகிழ்ச்சியை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இணைந்து கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கோவை மண்டல அளவில் சுமார் நாற்பத்தி எட்டு மாணவர்கள் தேசிய அளவில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்புக்கு தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹிருத்திக் விஜயராஜா. நான் கடந்த ரெண்டு வருடங்களை லெவன்த் அப்புறம் டுவெல்த் வந்து ஸ்ரீ சைத்தன்யா கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டாக படித்தேன். நான் NEET U G twenty twenty five attend பண்ணியிருக்கேன். அப்புறம் அதில் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து அறுபத்தி மூணாவது இடத்தையும் தமிழ்நாட்டில் வந்து நாலாவது இடத்தையும் பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து நான் கண்டிப்பாக என்னோட டீச்சர்ஸுக்கு தான் thanks சொல்லி ஆகணும். என்னோட டீச்சர்ஸ் அப்புறம் ஸ்ரீ சைத்தன்யா மேனேஜ்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து அவங்க கொடுத்த என்னோட அவங்க எனக்கு கொடுத்த அந்த மோட்டிவேஷன், அவங்க எனக்கு கொடுத்த அந்த சப்போர்ட், அந்த டெஸ்ட் சீரீஸ், அந்த மெட்டீரியல், அதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் வருது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்னோட டீச்சர்ஸுக்கு தான் நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். அவங்க இல்லாமல் நான் இங்கே இருந்திருக்க மாட்டேன். அவ்வளோதான். பொதுவாக NEET எக்ஸாம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன பார்த்துருக்கேன்னா வந்து நீங்கள் எவ்வளோ அதிகமாக டெஸ்ட் எழுதுறீங்களோ, எவ்வளோ அதிகமாக நீட் மாதிரியே நீங்கள் பேப்பர்ஸ் அட்டன் பண்ணுறீங்களோ, அப்போது போக போக உங்களுக்கு வந்து பயம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுதான், நீங்கள் எவ்வளோ அதிகமாக பேப்பர் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோ பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதான் நான் சொல்லுவேன்.
வணக்கம், I am Naveen Jayavel. நான் NEET U G twenty twenty five தேர்வில் all India rank six nought ஒன்னும் கேட்டகரி ரேங்க் ஆஃப் ஓபிசி என்சிஎல்ல நூற்றி அறுபதும் வாங்கியிருக்கேன். என்னோட சக்ஸஸ், என்னோட அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையுமே I would like to dedicate to my parents, my family and Sri Chaitanya. Their test series, their weekly tests, their support, their academic rigor rigorness, all of it helped me achieve a lot of great achievements. And moreover, நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, NEET U G twenty twenty ஃபைவோட எக்ஸாம்ங்கிறத ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி, அதை வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியிற மாதிரி ஒரு டெஸ்ட் சீரீஸை டெவலப் பண்ணி அந்த வழியிலலாம் ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே இருக்கிற எல்லா டீச்சர்ஸ்க்கும், என்னோட பிரின்ஸிபலுக்கும், என்னோட ஏஜிஎம் சாருக்கும், அப்பர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you so much.
என் பேர் லாவண்யா. நான் ஸ்ரீ சைத்தன்யா இன்ஸ்டியூட்டில் ரிப்பீட்டர் கோர்ஸ் ஜாயின் பண்ணி ஃபைவ் ஃபிஃப்டி எயிட் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் என்னால் கிராக் பண்ண முடியலனாலும் என்னோட கான்ஃபிடென்ஸ் ப்ளஸ் டீச்சர்ஸோட சப்போர்ட்னால நான் இங்கே வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி இப்போ ஒரு நல்ல காலேஜ் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். ப்ளஸ் இனிமேல் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகாமல் படித்தோன்னா, ஈவன் தோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ண முடியலனாலும் இந்த மாதிரி நல்ல இன்ஸ்டியூட்டில் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் ஜாயின் பண்ணி பண்ணாலும் உங்களால் கிராக் பண்ண முடியும்னு நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறேன். ப்ளஸ் இந்த வருஷம் அன்எக்ஸ்பெக்டடாக நீட் டஃப்பாக இருந்துச்சு. பட் நெக்ஸ்ட் இயர் போக போக எல்லா இன்ஸ்டியூட்லேயும் வந்து அஹ், இந்த மாதிரி டஃப்னஸோட கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் நிறையா சால்வ் பண்ணி, சைத்தன்யா இன்ஸ்டியூட்டில் வர பேப்பர்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணாவே போதும், நம்மளால ஈஸியாக வந்து நீட் கிராக் பண்ணிடலாம். Thank you.
என் பேர் கோபாலகிருஷ்ணா. I am working as a principal of Sri Chaitanya Techno School, Saravanampatti and Coimbatore. So this year we have uh, seen the results of N T A declared on fourteenth of June two thousand twenty-five, in which our student Mister Hrithik Vijayaraja secured sixty-three rank All India, All India sixty-three rank, and he is the topper in Coimbatore zone. In addition to that, he has secured the fourth rank in statewide. In Tamil Nadu state, his rank was fourth. We feel very proud that நாங்கள் ரொம்ப ப்ரௌட் ஃபீல் பண்ணுறோம். இன்னைக்கு ரித்திக் விஜயராஜாவோட ரிசல்ட்டாக இருக்கட்டும், மற்ற பசங்களோட ரிசல்ட்டாக இருக்கட்டும், நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அதுக்கு ரிசல்ட் வந்துருச்சுங்கிறது தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி கோயம்புத்தூர் ஜோனில் நால் நானூற்றி four hundred and seventy six students நாங்கள் ட்ரைன் பண்ணியிருக்கோம். அதில் one nought nine students are very close very close to getting government medical seats uh, in government medical colleges and as well as private college government medical seats. So இந்த அச்சீவ்மெண்ட் வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற ஏஜிஎம் சாராக இருக்கட்டும், டிஜிஎம் சார் ஹரிபாபு சாராக இருக்கட்டும், அதே மாதிரி எங்கள் டைரக்டர் சுஷ்மா மேம் காரு, அதே மாதிரி director Nagendra car and local management R I sir, everybody supported continuously. So with their support only, we, our students, able to achieve this great success. This is the ever uh, success, and uh, we are going to repeat the same kind of success with our strategies and a standard protocol curriculum. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதை விட சரியான, இதை விட பெட்டரான ரிசல்ட் நாங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இதில் நாங்கள் எந்த விதமான ஸ்ட்ரெஸ் கொடுக்கறது இல்லை. நாங்கள் படிக்கிறதுக்கு வழி காட்டுவோம், எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுப்போம். புக்ஸ் நான் சரியான புக்ஸை ரெடி பண்ணி, சரியான கொஷின் பேப்பர்ஸ் ரெடி பண்ணி மட்டும் கொடுப்போம். பசங்களோட இன்ட்ரெஸ்டால மட்டும்தான் இந்த ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடிஞ்சதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.